சீக்கிரமா கேட்டு எடுத்துட்டு போங்கடா முப்பது ரூபா முப்பது நாற்பது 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 நாற்பத்தி அஞ்சு ஐம்பது ரூபா ரூபாய் ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை உடனடி நம்ம படகு வருது நம்ம செல்வம் எவ்வளவு அதிர்ஷ்டக்காரா எவ்வளவு மீன் பாரு படிவல்ல மீன் எல்லாம் இருக்கு இது எல்லாத்தையும் ஏழை விட்டுட்டு எனக்கு தேர வேண்டியது கணக்கு வேலை இருக்கீங்க இப்போதைக்கு ஒரு அஞ்சு ரூபா எங்க நாச்சு விட்டுக்காச்சு அப்போ நீங்க நாளைக்கு வாங்க சரிங்க ஆ வணக்கம் செல்வமா அது என்ன திருத்தையாலை தெரியல பொறிச்சா நல்ல ருசியா இருக்கும் உங்க அப்பனுக்கு ரொம்ப இஷ்டம் அந்த காலத்துல ஒப்பனு நானும் கடலுக்கு போயிட்டு வந்து ஒவ்வாலை பொறிச்சு வச்சுக்கிட்டு கல் குடிக்க குடிப்போம் உங்க அப்பன் குடிக்கிறது உங்க அம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது ரெண்டு பேரும் சண்டை அடிச்சுக்குவாங்க முடிஞ்சு பார்த்தா சண்டை போட்டத்தோடே தெரியாம குஞ்சுக்குவாங்க குலாவிக்குவாங்கமா பாத்து நிக்கிற வபல் மேல வாங்கி வைமா செல்வா நீ உங்க அப்பா மாதிரி ரொம்ப அதிர்ஷ்டக்காரன் அவருக்கு மீன்கைய கச்சக்கமா கிடைக்கும் இல்லீங்க அண்ணி மளிகை சாமான் வாங்கிட்டு வர சொல்லிச்சு அதை வாங்கி கொடுத்துட்டு பாருங்க சொல்லு

உனக்கு நூறு வயசு என்ன நினைச்சீங்க கால காலத்துல உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும் உங்க அண்ணிக்கு ஆசை உன் மேல அவ்வளவு அன்பு சரி சரி என்னது உன் மேல மீன் வாட அடிக்குதே மீன் பிடிக்கிற மேல மீன் வாட அடிக்காம மல்லிகைப்பூ வாட அடிக்க எனக்கு இந்த மீன் வாட ஒரே அருவறுப்பு என்ன குழப்பது ஆமாண்டி உனக்கு மீன் பிடிக்காது அதே மீனை குழம்புல போட்டா மூக்கு பிடிக்க சாப்பிடுவேன் மீன் பிடிக்கிறது கேவலமா அதுக்கு சொல்லலப்பா உங்க அண்ணன் மாதிரி கௌரவமா ஒரு மில்லல வேலை பார்க்கலாம் இல்ல நல்லா இருக்கு மில்லல சேர்ந்தா அப்புறம் ஸ்ட்ரைக் ன எழுத்து மூடி போடுவா வீட்ல வேலை இல்லாம உட்கார்ந்திருக்கணும் கடலம்மா என்னைக்குமே ஸ்ட்ரைக் பண்ண மாட்டா தங்க சுரங்கம் கூட வத்தி போவோம் ஆனா இந்த சுரங்கம் வத்தாது அண்ணன் நான் வரேன் கேட்டா சாப்பிட்டு போயேன் இல்ல ஸ்நேயன மட்டும் சாப்பிட வரேன் சொல்லிட்டேன் குப்பத்து தலைவர் வந்தாரு வெளிநாட்டுல இருந்து வெள்ளைக்காரங்க வந்திருக்காங்களா அவங்க கடலுக்குள்ள இறங்கணுமா போட் எடுத்துட்டு போவியா என்ன என்ன ஓம் படகா என்ன வெலை விடுத்து பாய் நீ வேலைக்கு வரலாம் அதனால வர்க்கேஸ்க்கு வாடகை விட்டேன் ஆனா வெள்ளைக்காரங்களுக்கு கடலை சுத்தி அந்த உனக்கு சாப்பாடு கிடப்போ வலைய வச்சுட்டு படா டு என்னயா உனக்கு மாதிரி பேசுற கடல்ல கையில பலம் இருக்கும் இன்னைக்கு வேலைக்கு போல இல்ல உடம்பு சரியில்லை எனக்கும் இன்னைக்கு உடம்பு சரியா இல்ல அதனால நானும் சமையல் பண்ணல

quá ngon <laughs> பக்கத்தில் பக்கத்தில் எவனோ மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு இருக்க மரவா ஒரு இடம் கிடைக்கப்படாது உடனே வந்துருவானுங்களே யாரோ பாத்துட்டு போறாங்க பாக்கட்டும் எனக்கு என்ன பயமா ஊட்டு ஊட்டு பால் குடிக்கிற வயசு இருக்கு இங்க என்ன பண்ற படிக்க வேற இடம் கிடைக்கல உனக்கு

சுலபமான தமிழ் முறையில் சார் தயாரா இருக்காங்க உங்களை யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கிட்ட அப்ளை பண்ணுவோம் பண்ணிக்கணும் இருக்கா எங்களை வர சொல்லுங்க மீன் பிடிக்கிறது செம்படவர்கள் வேலை அதை போய் எங்களை செய்ய சொன்னா எங்களை எல்லாம் கேவலப்படுத்துற மாதிரி இருக்கு மிஸ்டர் தனக்கோட்டி இதுல கேவலம் என்ன இருக்கு என்ன உட்காந்துட்டு இருக்கீங்க இன்னைக்கு நம்மள கூப்பிட்டு மீன் பிடிக்க சொல்றாரு நாளைக்கு மாறி வைக்க சொல்லுவாரு வாங்க போலாம்

ನೀ ರೊಂಬ ಆವಿಷ್ಯಕರ ಉಟರ್ ಬೋಟ್ ಕೊಡ್ಕ ಅವ பூஜை ஆரம்பிக்கலாம் என்ன தைரியம் இருந்தா ஊரைய பகைச்சுக்கிட்டு மின்சார படகு வாங்கி கடலுக்குள்ள மீன் பிடிக்க போறோம் இனிமே நமக்கெல்லாம் என்ன மதிப்பு இருக்கு அது மட்டும் இல்ல மின்சார படகுனால நமக்கு எவ்வளவு கஷ்டங்க மின்சார படகு நாம வீசுற வலையை அறுத்துரும் மீன்க கரப்பக்கம் வரவே வராது நாட்டு படகு நம்பி இருக்கிற நாமெல்லாம் மீன் கிடைக்காம பட்டினிகிடந்து சாக வேண்டியதுதான் முதலாளி சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை என்ன சொல்றீங்க